வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், ஒரு அசாதாரணமான இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போக போறோம். Pollachi பக்கத்துல மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குல்ல, அதோட ஒரு பகுதியான Anaimalai அடிவாரத்துல, அங்க ஆழியாரும் உப்பாரும் ஒன்னு சேர்ற இடத்துல ஒரு கோயில் இருக்கு, மாசாணி அம்மன் ஆலயம். அந்த இடத்தோட சூழலே எப்படி சொல்றது, மனச கொள்ளை கொள்ளும், ரொம்ப அமைதியா இருக்கும்.
ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட். அந்த இயற்கையான சூழலே வந்து ஒரு விதமான தெய்வீக அதிர்வை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். மலைகள், ஆறுகள்னு சூழ உண்மையிலேயே ஒரு சக்தி வாய்ந்த இடம்னு சொல்லலாம்.
சரிதான். நாம இன்னைக்கு இந்த மாசாணி அம்மன் ஆலயத்தை பத்தின ஒரு விரிவான அலசலுக்குள்ள போக போறோம். நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், இந்த ஆலயத்தோட தனித்துவமான அம்சங்கள், அப்புறம் வரலாறு, வழிபாட்டு முறைகள்னு எல்லாத்தையும் பார்க்க போறோம். முக்கியமா இந்த இடத்தோட பெரிய ஈர்ப்பே அங்க இருக்கிற அம்மன் தான்.
நிச்சயமா, ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். அம்மன் இங்க வந்து சயன கோலத்துல, அதாவது படுத்த நிலையில காட்சி தராங்க. இதுதான் இந்த ஆலயத்தோட மிகப்பெரிய மிக முக்கியமான தனிச்சிறப்பு.
ஆமா, நாம பொதுவா அம்மன் சிலைகளை நின்னுட்டு இருக்கிற மாதிரியோ இல்ல உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியும் தான் பார்த்திருப்போம். ஆனா இங்க படுத்த நிலையில இருக்காங்க. இது ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் வாய்ந்தது? இதுக்கு பின்னாடி என்ன கதை இருக்கு? இங்க இருக்கிற வழிபாட்டு முறைகள் ஏன் இவ்ளோ வித்தியாசமா இருக்கு? இதெல்லாம் தான் இப்போ பார்க்க போறோம்.
ம் இங்கே சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இந்த படுத்திருக்கிற கோலத்துக்கும் இந்த கோயில் நீதி வழங்கும் தலம் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. அதுக்கு ஒரு ஆழமான தொடர்பு இருக்கு. அந்த தொடர்பையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற நம்பிக்கைகளையும் தான் நாம இப்போ கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி, இதை விரிவாக பார்ப்போம். முதல்ல அந்த அம்மன் சிலைய பத்தியே பேசலாம். கிட்டத்தட்ட பதினைந்து அடியிலிருந்து பதினேழு அடி நீளம் இருக்குன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு சிலை படுத்த நிலையில.
ஆமா, அந்த நீளமே பிரமிக்க வைக்கும். தலை வந்து தெற்கு பக்கமா இருக்கு, பார்வை வானத்தை நோக்கி இருக்கு. அந்த நிலையிலேயே ஒரு கம்பீரமும் இருக்கும், அதே சமயம் ஒரு ஆழ்ந்த அமைதியும் தெரியும். சும்மா படுத்திருக்காங்கன்னு சொல்ல முடியாது, அதுல ஒரு சக்தி அடங்கியிருக்கிற மாதிரி ஒரு தோற்றம்.
அம்மனுக்கு நாலு கைகள் இருக்கு. அந்த கைகள்ல இருக்கிற ஒவ்வொன்னுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா? என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் விவரிக்க முடியுமா?
ஓ, நிச்சயமா. வலது மேல் கையில உடுக்கை இருக்கு, அதோட ஒரு பாம்பும் சேர்ந்திருக்கும். இது வந்து படைத்தல் அல்லது ஒளியின் சக்தியை குறிக்கலாம். இடது மேல் கையில நெருப்பு சட்டி, இது தீமைகளை அழிக்கிற சக்தியை குறிக்கிறதா இருக்கலாம். அப்புறம் வலது கீழ் கையில குங்குமம், அது மங்களம், சௌபாக்கியம் இதெல்லாம் குறிக்கும். இடது கீழ் கையில சூலம், இது நமக்கு தெரிஞ்ச மாதிரி தீய சக்திகளை அழிக்கிற ஆயுதம். ஆக படுத்திருந்தாலும் அந்த சக்தி முழுமையா வெளிப்படுற மாதிரி தான் இந்த உருவம் அமைஞ்சிருக்கு.
வாவ், அந்த விளக்கமே வந்து அந்த சிலையோட சக்தியை நமக்கு உணர்த்துது. சரி, இப்படி ஒரு பிரம்மாண்டமான படுத்த நிலை அம்மன் இங்கே கோயில் கொள்ள என்ன காரணம்? இதுக்கு பின்னால ஒரு கதை இருக்குமே, கண்டிப்பா இருக்கணும்.
ஆமா, இருக்கு. இந்த ஆலயத்தோட தோற்றத்துக்கு பின்னாடி ஒரு ரொம்ப வலிமையான உணர்ச்சிகரமான கதை இருக்கு. அதுதான் இந்த ஆலயத்தோட ஆன்மாவேன்னு கூட சொல்லலாம்.
இங்கேதான் இது மிகவும் சுவாரஸ்யமாகிறது. நீங்க சொல்றது அந்த நன்னூரன் மன்னன் சம்பந்தப்பட்ட கதை தானா?
அதேதான். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த பகுதியை நன்னூரன்னு ஒரு மன்னன் ஆட்சி செஞ்சிருக்கான். அவனுக்கு சொந்தமான ஒரு மாந்தோப்பு ஆத்து ஓரமா இருந்திருக்கு. அந்த மரத்துல பழுத்து ஆத்துல விழுந்த ஒரு மாம்பழத்தை அங்க குளிச்சிட்டு இருந்த ஒரு அப்பாவி பெண் தெரியாம எடுத்து சாப்பிட்டுட்டா.
என்னது, ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டதுக்கா? அதுக்கு என்ன ஆச்சு அப்புறம்?
மன்னனுக்கு விஷயம் தெரிஞ்சதும் அவனுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. தன்னோட அனுமதி இல்லாம தன் தோட்டத்து பழத்தை சாப்பிட்டதுக்காக அந்த பெண்ணுக்கு மிக கொடூரமான தண்டனை, மரண தண்டனை விதிச்சிட்டான்.
அட கொடுமையே, இது ரொம்ப அநியாயமா இருக்கே. ஒரு பழத்துக்காக இப்படியா பண்ணுவாங்க?
ஊர் மக்களும் அதையே தான் நினைச்சாங்க. அந்த பெண்ணோட அநியாயமான அகால மரணம் அவங்கள ரொம்பவே பாதிச்சது. அவளோட துயரம், அவளுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, இதெல்லாம் சேர்ந்து அவங்களே ஒரு தெய்வமா வழிபட ஆரம்பிச்சாங்க.
அப்படியா? ஓ, அப்போ அந்த பெண் எங்க இறந்தாலோ அங்கேதான் இந்த ஆலயம் உருவாகுச்சா?
மிகச் சரியா சொன்னீங்க. அவ உடல் எரிக்கப்பட்ட அந்த மயான பூமிதான். மாசு அப்படின்னா மயானம், ஆணினா பெண். அதுதான் காலப்போக்குல மாசாணி அம்மன் குடிகொண்ட இடமா மாறுச்சு. அதனாலதான் அவள ஒரு நீதி தேவதையா, அநீதிக்கு எதிரா நியாயம் கேட்கிற தெய்வமா மக்கள் பார்க்கறாங்க. அந்த பெண்ணோட துயரத்திலிருந்தும் அவளுக்கு நடந்த அநீதியிலிருந்து தான் இந்த தெய்வம் உருவாகியிருக்குன்னு சொல்றாங்க.
இத ஒரு பெரிய படத்தோட இணைத்து பார்த்தா இது கதை வெறும் புராண கதை மாதிரி தெரியல. இதுதான் இந்த ஆலயத்தோட முக்கிய வழிபாட்டு முறைகள், குறிப்பா அந்த நீதிக்கல் சடங்கு உருவாகிறதுக்கு காரணமா இருக்குன்னு தோணுது இல்லையா?
அருமையா சொன்னீங்க. அதுதான் உண்மை. இந்த ஆலயத்தோட முக்கியமான அம்சங்கள்ல ஒண்ணு இந்த நீதிக்கல். கோயிலுக்குள்ளேயே இருக்கிற ஒரு கல் இது. தங்களுக்கு அநீதி நடந்திருக்குன்னு நினைக்கிறவங்க, தங்களோட பொருட்கள் களவு போயிடுச்சுன்னு நம்புறவங்க, இல்ல வேற ஏதாவது பிரச்சனையில பாதிக்கப்பட்டவங்க இங்க வந்து அம்மனுக்கிட்ட முறையிட்டு அந்த நீதிக்கல்லுல மிளகாயை அரைச்சு பூசுவாங்க.
மிளகாய அரைச்சி பூசுறதா? இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கே. இந்த சடங்கை ஏன் செய்யறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற நம்பிக்கை என்ன?
இது வந்து ரொம்ப தீவிரமான ஒரு வேண்டுதல். தனக்கு கேடு விளைவிச்சவங்களுக்கு தகுந்த பாடம் கிடைக்கணும், தனக்கு நியாயம் கிடைக்கணும், இழந்தது திரும்ப வரணும்னு மனமுருகி வேண்டிக்கிட்டு இதை செய்வாங்க. இது ஒரு விதத்துல தங்களோட கோபத்தையும் ஆற்றாமையும் நியாயத்துக்கான ஏக்கத்தையும் அந்த மிளகா மூலமா வெளிப்படுத்துற ஒரு முறையா இருக்கு. ஒரு சத்தியாகிரகம் மாதிரி கூட சொல்லலாம்.
அப்போ இது ஒரு நேரடியான செயல்பாடு. வெறும் பிரார்த்தனை மட்டும் இல்லாம ஒரு சடங்கு மூலமா தங்களோட உணர்வுகளுக்கு ஒரு வடிவம் கொடுக்கறாங்க. கரெக்டா?
ஆமா, இதுல என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, ஒரு அருவமான நீதிக்கான தேடலை மிளகாய் அரைக்கிற மாதிரி ஒரு உறுத்தலான உடல் சார்ந்த செயல் மூலமா வெளிப்படுத்துறது. இது அந்த வேண்டுதலோட தீவிரத்தை காட்டுது. அந்த காரம் இருக்குல்ல, அது அவங்க மனசுல இருக்கிற வலியையும் நீதிக்கான தாகத்தையும் குறிக்கிற மாதிரி இருக்கு. இது வெறுமனே பழிவாங்கும் உணர்ச்சி மட்டும் இல்ல, ஒரு தீர்வுக்கான, ஒரு சமநிலைக்கான தேடல்.
இது உண்மையிலேயே ரொம்ப ஆழமான விஷயம். ம் இது இல்லாம பெண்களுக்கான சில பிரத்யேக வழிபாடுகளும் இங்க இருக்கே. அந்த எலுமிச்சம் மாலை, குங்குமம் பூசுதல் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, பெண்களோட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குறிப்பா மாதவிடாய் காலத்துல வர்ற வலி, இல்ல குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறது, இது போன்ற குறைகளுக்காக பெண்கள் இங்க வந்து வேண்டிக்கிறது வழக்கம். எலுமிச்சம் பழம் மாலையை அம்மனுக்கு சாத்துறது, குங்குமத்தை உடல் மேல பூசிக்கிறது, இதன் மூலமா தங்களுடைய நோய்கள் நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும்னு ஆழமா நம்புறாங்க.
அப்போ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல் முறை இங்க இருக்க போல.
நிச்சயமா. பிரகாரம் வலம் வர்றதும் ஒரு பொதுவான வழிபாட்டு முறைதான். பக்தர்கள் தங்களோட கோரிக்கைகளை மனசுல நினைச்சுக்கிட்டு கருவறையை சுட்டி வர்றது வழக்கம். தங்களோட வேண்டுதலை அம்மன் கிட்ட நேரடியா கொண்டு சேர்க்கிற ஒரு வழி இது.
இப்போ கோயிலோட அமைப்பு, சூழல் பத்தி கொஞ்சம் பேசுவோம். கோயிலுக்குள்ள நுழையும் போதே அந்த வண்ணமயமான ராஜகோபுரம் கண்ண பறிக்குதே, அது பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது எப்படி அந்த இடத்தோட ஒட்டுமொத்த உணர்வுக்கு பங்களிக்குது?
ஆமா, அந்த உயரமான ராஜகோபுரம் நிறைய சிற்பங்களோட வாங்கன்னு வரவேற்கிற மாதிரி கம்பீரமா நிக்குது. அது கோயிலோட பிரம்மாண்டத்தையும் முக்கியத்துவத்தையும் காட்டுது. உள்ள போனதும் ஒரு பெரிய கல் துவஜஸ்தம்பம், அதாவது கொடிமரம் இருக்கு. அது அந்த இடத்துக்கு ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்குது. கோயில் வளாகம் பொதுவா ரொம்ப அமைதியா இருக்கும். அதே சமயம் ஒரு விதமான உள்ளூர சக்தியோடு இருக்கிற மாதிரி நீங்க உணர முடியும்.
நீங்க சொல்றது சரிதான். அங்கே போனா ஒரு பக்கம் பக்தர்கள் அமைதியா தங்களோட வேண்டுதல்களை சொல்லிட்டு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் அந்த நீதி கல்லுல சிலர் தீவிரமா மிளகாய் அரைச்சிட்டு இருப்பாங்க. இது ஒரு மாதிரி ஒரு கலவையான உணர்வுகளை தூண்டுகிற இடம் அது. ஆறுதல் தேடி வர்றவங்களும் இருக்காங்க, நீதி கேட்டு வர்றவங்களும் இருக்காங்க.
கரெக்ட். இந்த ஆலயம் வந்து பல தரப்பட்ட தேவைகளுக்கான ஒரு புகலிடமா இருக்கு. உடல்நல குறைபாடுகள், மனக்கவலைகள், குடும்ப பிரச்சனைகள், தொழில் நஷ்டம், அநீதி இழைக்கப்பட்டதுன்னு எதுவா இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு வேண்டி மக்கள் இங்க வர்றாங்க. அவங்க நம்பிக்கையோட திரும்பி போறதுக்கு இந்த அம்மனோட அருளும் அந்த இடத்தோட சூழலும் நிச்சயமா ஒரு காரணமா இருக்கு. இது வெறும் கோயில் மட்டும் இல்ல, ஒரு நம்பிக்கை மையம்.
ஒருவேளை நீங்க இந்த கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது நல்லது. கோயில் தினமும் காலையில ஆறு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும்.
கோயம்புத்தூர்ல இருந்து போனீங்கன்னா Pollachi Anaimalai வழியா போகணும். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துல போயிடலாம். போற வழியே ரொம்ப அழகா இருக்கும். நல்ல பசுமையா மலைகள் சூழ ரொம்ப ரம்மியமா இருக்கும்.
எந்த நேரத்துல போறது சிறந்தது?
கூட்டம் இல்லாம அமைதியா தரிசனம் செய்யணும்னா காலை நேரத்துல போறது நல்லது. இல்ல கோயில் விசேஷமா திருவிழா மாதிரி இருக்கிறத பார்க்கணும்னா நவராத்திரி, ஆடி வெள்ளி, தை அமாவாசை போன்ற நாட்கள்ல போலாம். அப்போ கூட்டம் அதிகமா இருந்தாலும் அந்த கொண்டாட்டமே ஒரு தனி அனுபவமா இருக்கும்.
பார்க்கிங் வசதி போதுமான அளவு இருக்கு. விசேஷ நாட்கள்ல கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் பாதுகாப்புக்காகவும் அங்க ஒரு காவல் நிலையமும் செயல்படுது. இது நல்ல விஷயம். முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும். நீங்க கோயிலுக்கு போனா அந்த இடத்தோட புனிதத்தன்மைக்கு கண்டிப்பா மதிப்பளிக்கணும். குறிப்பா அந்த நீதிக்கல் வழிபாடு, அது ஒரு ரொம்ப தீவிரமான வேண்டுதல். அதோட அர்த்தம் புரியாம சும்மா வேடிக்கை பார்க்கவோ இல்ல விளையாட்டுக்காகவோ மிளகாய் அரைக்க முயற்சி பண்ணக்கூடாது. உண்மையிலே அப்படி ஒரு தேவை, அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தா மட்டுமே அதை செய்யணும்.
ஆமா, இது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு சடங்குக்கு பின்னாலையும் ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. அதை நாம மதிக்கணும். அதே மாதிரி போட்டோ எடுக்கும்போது கூட மத்த பக்தர்களோட பிரைவசிக்கும் அவங்களோட வழிபாட்டுக்கும் எந்த தொந்தரவும் செய்யாம பாத்துக்கணும். நாம ஒரு புனிதமான இடத்துல இருக்கோங்கிற உணர்வோட பொறுப்போட நடந்துக்கிறது அவசியம். ஆக மொத்தத்துல இந்த மாசாணி அம்மன் ஆலயம் பல வகையில ஒரு தனித்துவமான இடம்னு சொல்லலாம். அந்த பிரம்மாண்டமான சயன கோல அம்மன், அநீதிக்கு எதிரா நின்ன ஒரு பெண்ணோட உருக்கமான கதை, அந்த நீதிக்கல் மாதிரியான சக்தி வாய்ந்த சடங்குகள், அப்புறம் அந்த இடத்தோட அமைதியான அதே சமயம் தீவிரமான சூழல், இது எல்லாமே சேர்ந்து இந்த கோயில ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக்குது.
ஆக இதெல்லாம் என்ன அர்த்தம் தருகிறது? நமக்கெல்லாம் இது ஏன் முக்கியம்னா, இந்த இடம் வெறும் ஒரு கோயில் இல்ல. இது வந்து நீதி, குணம், நம்பிக்கை, ஒரு புதிய தொடக்கம், இதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த குறியீடா நிக்குது. வாழ்க்கையில நாம சந்திக்கிற கஷ்டங்கள், அநீதிகள், நோய்கள்னு எதுவா இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு இருக்கு, கேட்கறதுக்கு ஒரு தெய்வம் இருக்குன்னு ஒரு பெரிய நம்பிக்கை இது கொடுக்குது. அந்த படுத்திருக்கிற கோலமே நமக்காக காது கொடுத்து கேட்க தயாரா இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு தருது இல்லையா?
நீங்க சொல்றது ரொம்ப சே அந்த அமைதியான பார்வையிலேயே ஒரு உறுதி தெரியுது. நியாயம் கிடைக்கும் நம்பி வர்றவங்களுக்கு இது ஒரு பெரிய ஆறுதல் நிச்சயமா.
நிறைவா உங்களுக்காக ஒரு கேள்வி இல்ல ஒரு சிந்தனைன்னு வச்சுக்கலாமே. இந்த ஆலயத்தோட கதைய, இந்த நீதிக்கல் சடங்கையெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் யோசிக்க வைக்குது. ஒரு தனி மனுஷங்க நடந்த அநீதி ஒரு சமூகத்தோட கூட்டு மனசாட்சியை தட்டி எழுப்பி காலப்போக்குல எப்படி ஒரு சக்தி வாய்ந்த நீதிக்கான நம்பிக்கைக்கான ஒரு அடையாளமா உருவெடுக்குது பாருங்க. துன்பங்கள், துயரங்கள்ல இருந்து மனித சமூகம் எப்படி இது மாதிரி நம்பிக்கையின் சின்னங்களை, நீதியின் கேந்திரங்களை உருவாக்குது. இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.